யானை ஆதி பெரிய கனவுகளைக் கொண்ட யானை. ஒரு பசுமையான காட்டில் ஆதி என்ற யானை வாழ்ந்தான். பிறந்தது மிகவும் சிறியதாக இருந்தது. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. காட்டின் உயரமான மலைக்குப் போய் மேலிருந்து உலகத்தை பார்க்க வேண்டும். ஆதி பிறருடன் விளையாடும்போது மற்ற யானைகள் சிரித்தார்கள். உனக்கு அந்த மலையை ஏற முடியாது என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஆதி இதை கவலைப்படாமல் தினமும் சிறிது சிறிதாக பயிற்சி செய்ய ஆரம்பித்தான். ஒரு நாள் ஆதி ஒரு பழைய நரி, பறவைகள் மற்றும் சிறிய விலங்குகளிடம் கல்வி மற்றும் உதவி கேட்டான். எல்லாம் ஒன்றிணைந்து ஆதி மலையை எப்படி ஏறுவது என்பதை திட்டமிட்டார்கள். மலையை ஏறத் தொடங்கிய ஆதி ஆரம்பத்தில் பல தடைகள் சந்தித்தான். மரக்கிளைகள் தடையாக இருந்தன. பாறைகள் சரியாக பிடிக்கவில்லை. ஆனால் அவன் ஒருபோதும் தாழ்மா போல் முயற்சி செய்தான். அவன் சோராத குணம் மற்றும் புத்திசாலி யுக்திகள் காரணமாக முடிவில் மலையின் உச்சியை அடைந்தான். உச்சியில் இருந்து காட்டை நோக்கி பார்க்கும்போது ஆதி மிகவும் மகிழ்ந்தான். அவன் நினைத்தான், மிக பெரிய கனவுகளும் சோராமலான முயற்சியால் சாதிக்க முடியும். ஆதி பின்னர் மற்ற யானைகளுக்கும் விலங்குகளுக்கும் உதவ ஆரம்பித்தான். அவர்கள் அனைவரும் ஆதி கற்றுக்கொண்ட பாடத்தை கற்றனர். உறுதி, முயற்சி, புத்திசாலித்தனம் மூலமாகவே பெரிய வெற்றியை அடையலாம். கதையின் பயன்: பெரிய கனவுகளையும் எளிதில் எட்ட முடியாது. முயற்சி முக்கியம். எலியாம் போல் முயற்சி செய்வது வெற்றிக்கான வழி. நண்பர்களிடம் உதவி கேட்டு ஒருங்கிணைந்து செயல்படுவதால் சவால்களை எளிதில் கடக்கலாம்.